வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கார்டனை ஒரு பக்கமாக ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்ததுனால இத்தனை நாள் வீடியோ போடலைங்க. இந்த சைடில் இருக்கிற ரோஸ் பிளான்ட்ஸில் பாருங்கள், நிறைய பூக்கள் பூத்துருக்கு. வெயிலில் கூட பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக பூக்கள் வந்திருக்குன்னு. இதுக்கெல்லாம் நான் இப்போ திரவ உரம் தாங்க அடிக்கடி கொடுத்துட்ருக்கேன். வெயிலுக்கு அதுதான் நல்லா இருக்குங்க. செடிகள் கூட நல்லா வளருது. பூக்களும் நிறையா வருதுங்க. பாருங்கள், இதுதாங்க புதுசாக அரேஞ்ச் பண்ண கார்டன். அதை பிறகு காமிக்கிறேங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.